இல்லை, குடோனுக்குள்ளே போயிட்டு வந்தியாக்கும்? குடோனுக்குள்ளே போயிட்டு வந்தியாம்மா? இங்கே பாரு, பூரா க்ரீஸு. பார்க்க விடலாம். இங்கே பாரு, பாரு, இங்கே பாரு, இங்கே பாரேன், பாரேன், எப்படி க்ரீஸ் அப்பிட்டு வந்திருக்கேன்னு. ஏன்டா இப்படி பண்ணுற நீ? குடோனுக்குள்ளே வேலை செய்ய போறியா நீ? பதில் சொல்லு. இங்க பாரு, எப்படி போய் க்ரீஸ் அப்பிட்டு வந்திருக்கேன். இது எப்படி போகும்? ஒரே க்ரீஸ் நாத்தம். நட, குளிக்கலாம், எந்திரி. இது அப்பா வரட்டும், அப்போ தான் ரெண்டு பேர் வச்சு தேய்க்க முடியும். இதெல்லாம் போகும், இல்லைன்னா போகாது. இங்கே வாரு, ரொம்ப குறும்பாயிடுச்சு மீனு. இங்கே வாரு, எப்படி அடியில் பூரா போய் படுத்துட்டு வந்தியாக்கும். அங்கே போய் க்ரீஸில் போய் படுத்துட்டு வந்தியாக்கும். எது கேட்டாலும் வால் மட்டும் தான் அடுத்து. என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நீ ஏன் இப்படி குறும்பு பண்ணுற? வீட்டில் எல்லோரும் உன்னை என்ன சொல்கிறாங்க? அப்பாவி, நீ வந்து ஒன்றும் தெரியாத பச்சை புள்ள, எப்போ பாரு தூங்கிட்டே இருக்க, பேசிட்டு இருந்தா ஓடுற பற்றியா, அப்பாவி குழந்தைங்கிறாங்க. ஆனால் நீ பண்ணுறது குறும்பு எனக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அப்பாவி குழந்தை பண்ணுற குறும்பு. எங்கே போய் இப்படி க்ரீஸ் அப்பிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம் வா. அழுக்கி இவர் எப்படி அழுக்காயிட்டு வந்திருக்கான்னு. ம், ஏன் மீனுக்குட்டி, நான் தண்ணி வைக்கிறேன், சூடாகட்டும். அப்பா வந்துடுவார் இப்போது. தண்ணி வச்சு நல்லா தேய்ச்சி விட்றேன் இரு, அப்போ தான் சரியாகும், அழுக்கெல்லாம் போகும். ஒரே நான் க்ரீஸ் வாசம் மேலெல்லாம், இன்னும் பக்கத்தில் கூட போக முடிய மாட்டேங்குது. எல்லாம் க்ரீஸு பாரு, எல்லாம் கை கால் பின் பேக் சைடு. இங்கே பாருங்க, இங்கே எல்லாமே க்ரீஸு தான். வேறு எல்லாம் பேக் சைடு ஃபுல்லாக க்ரீஸ் அப்பிட்டு வந்திருக்கா. முன்னாடி ஒரு குடோன் இருக்குது, அங்கே போய் அதுக்கு ஒரு ஓட்டை இருக்குது, அந்த ஓட்டை வழியாக தான் போவாள். ஓட்டை வழியாக போய் அவங்களுக்கு வேலை செஞ்சு கொடுத்து வந்துருக்குறான். இன்றைக்கி பார்த்தீங்களா வேலை, இங்கே பார்த்தீங்களா, வேறு எப்படி அப்பிட்டு வந்திருக்கிறான்னு. அதான் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வந்திருக்கா மின்னு. சம்பளம் கொடுத்தாங்களாடி தங்கம் உனக்கு? கொடு சம்பளம் கொடு, அம்மி கொடு. வேலை செஞ்சுட்டு வந்திருக்கே இல்லை, சம்பளம் கொடுடி.